Welcome to crazy talk. புத்தகங்களை பத்தி நாம நிறையவே விஷயங்களை கேள்விப்பட்டிருப்போம். இந்த உலகத்துல கண்டுபிடிக்கப்பட்ட சமயத்திலிருந்து இப்போ வரைக்கும் பெருசா மாற்றமடையாத விஷயங்கள்ல இந்த புத்தகங்களும் ஒண்ணு. இதுல நடந்திருக்க பெரிய அளவிலான மாற்றங்களை பார்த்தா இதோட வெளியில இருக்க கவர்ஸை சொல்லலாம். இப்போ ஹார்ட் கவர், பேப்பர் கவர் மாதிரியான கவர்ஸை பயன்படுத்துறாங்க. ஆனா சில பத்தாண்டுகளுக்கு இல்ல போன நூற்றாண்டு வரைக்குமே தோலினால செய்யப்பட்ட கவர் தான் இந்த புத்தகங்கள்ல பயன்படுத்தப்பட்டிருக்கு. இந்த தோள்கள் பெரும்பாலும் விலங்குகள்ல இருந்து எடுக்கப்பட்டவையா தான் இருக்கும். ஆனா குறிப்பிட்ட சில புத்தகங்கள் மனித தோலினால செய்யப்பட்ட கவர்னால மூடப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட சில வினோதமான புத்தகங்களை பத்தி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம்.
The Destinies of the Soul.
1930களில் French ஆத்தரான ஆர்சின் ஹவுசே என்ற நபரால் எழுதப்பட்ட ஒரு புத்தகம் தான் The Destinies of the Souls. இந்த புத்தகம் மனிதர்களோட ஆன்மாக்கள் சார்ந்து எழுதப்பட்ட ஒரு புத்தகம். இந்த புத்தகத்தில் இருக்க கண்டென்ட்டுக்காக இந்த புத்தகம் பிரபலமாச்சோ என்னமோ தெரியாது. ஆனா வேறு ஒரு காரணத்துக்காக இந்த புத்தகம் ரொம்பவே பிரபலம் அடைஞ்சது. அது என்னன்னு பார்க்கும்போது இந்த புக்கை எழுதின ஆத்தர் இந்த புக்கை தன்னோட பல்வேறு ஃப்ரெண்ட்ஸுக்கு ஒரு கிஃப்டா கொடுத்திருக்காரு. அப்படி இந்த புத்தகத்தை கிஃப்டா வாங்கின ஒரு நபர் தான் டாக்டர் லுடோவிக் பவுலாண்ட்.
அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, டெஸ்டினி ஆஃப் the சோல்ஸ்னு பெயர் வைக்கப்பட்டிருக்க இந்த புத்தகத்துக்கு மனித தோலினால் செய்யப்பட்ட ஒரு கவர் தான் இந்த புக்குக்கு ஒரு பொருத்தமான கவரா இருக்கும்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காருன்னா, இறந்து போன ஒரு பேஷண்டோட தோலை எடுத்து இந்த புக்குக்கான ஒரு கவரை ஏற்பாடு பண்ணி அந்த புக்கை திரும்பவும் அதோட ஆர்த்தர் ஹவுசைக்கு அனுப்பி வச்சிருக்காரு. அவர் இறந்து போற வரைக்குமே அவர்கிட்ட தான் இந்த புத்தகம் இருந்திருக்கு. அதுக்கப்புறமா சிலரோட கைமாறி ஹார்வர்ட் யூனிவர்சிட்டிக்கு இந்த புத்தகம் வந்திருக்கு. அண்ட் இப்போ இந்த புக் ஹார்வர்ட் யூனிவர்சிட்டியோட புக் கலெக்ஷன்ல தான் இருக்கான். ஆக்சுவலா அந்த யூனிவர்சிட்டியில இருக்க மனித தோலினால செய்யப்பட்ட ஒரே ஒரு புத்தகம் இதுதான் குறிப்பிடுறாங்க. இதே மாதிரி தோலினால செய்யப்பட்ட வேறு பல புத்தகங்களும் அங்க இருக்குதான். ஆனா அவையெல்லாம் வேறு வேறு விலங்குகளோட தோல்ல இருந்து செய்யப்பட்டவை. சோ ஹார்வர்ட் யூனிவர்சிட்டியில இருக்க இந்த the destinies of the soul புத்தகத்தோட காப்பின்றது one of it's கைண்ட்னு கூட குறிப்பிடுறாங்க. The highway man.
1807ஆம் ஆண்டு அமெரிக்காவோட பாஸ்டன் நகரத்தில் அமைக்கப்பட்ட ஒரு பிரைவேட் லைப்ரரி தான் பாஸ்டன் அத்தீனியம். இந்த லைப்ரரியில ஒரு பெக்யூலியரான புக் இருக்கு. அந்த புக்கோட பேரு த ஹைவே மேன். ஜேம்ஸ் ஆலன்ற ஒரு நபரோட வாழ்க்கை வரலாறை பத்தி எழுதப்பட்ட ஒரு புத்தகம் தான் த ஹைவே மேன். ஒரு புத்தகம் எழுதுற அளவுக்கு அந்த காலகட்டத்தில் ஜேம்ஸ் ஆலன் ஒரு பெரிய மனிதரான பார்த்தா அது அப்படி கிடையாது. இது ஒரு சுயசரிதை புத்தகம். சொல்ல போனா 19ஆம் நூற்றாண்டுல வாழ்ந்த ஒரு வழிப்பறி கொள்ளையன் தான் ஜேம்ஸ் ஆலன். ஜேம்ஸ் ஆலன்ற பெயர் மட்டும் இல்லாம இந்த நபருக்கு மற்ற பல பெயர்கள் இருந்திருக்கு.
James Allen alias George Walton alias Jonas Pierce alias James H யார்க்குன்னு பல பெயர்கள்ல ஹைவேல இரவு நேரத்துல போற வண்டிகளை மறிச்சு அதுல கொள்ளையடிச்ச ஒரு நபர் தான் ஜேம்ஸ் ஆலன். அவரால் எழுதப்பட்ட ஒரு சுயசரிதை புத்தகம் தான் இந்த ஹைவேமேன். அதுல தான் செய்த பாவங்களை எல்லாம் எழுதி அதுக்கு மன்னிப்பு கேட்கிற மாதிரி தான் அந்த புத்தகத்தை எழுதி இருக்காரு. கடைசி காலத்துல அவரை ஜெயில அடைச்சிருக்காங்க. அப்போ இறக்கும் தருவாயில இருந்தப்போ கடைசி ஆசையா அவர் இருந்த சிறையோட வார்டன் கிட்ட தன்னோட புக்ல இருந்து ஒரு காப்பிக்கு தன்னோட தோலையே கவரா செஞ்சு போட சொல்லியிருக்காரு. அப்படி பண்ணா தான் செய்த தவறுகளுக்கு மன்னிப்பு கோரும் விதமா அது இருக்கும்னு சொன்னாரு ஜேம்ஸ் ஆலன். அந்த வார்டனும் அவர் இறந்ததுக்கு அப்புறமா த ஹைவே மேனோட ஒரு காப்பியை எடுத்து அவர் சொன்ன மாதிரியே செஞ்சிருக்காரு. அந்த காப்பி தான் பாஸ்டன் அத்தெனியம்ன்ற பிரைவேட் லைப்ரரியில இப்போ வைக்கப்பட்டிருக்கு. த ஹார்வுட் book.
இந்த book ஒரு பெக்யூலியரான புக்குன்னு சொல்லலாம். இந்த மாதிரி இந்த உலகத்துல ஒரே ஒரு book மட்டும்தான் எழுதப்பட்டிருக்கான். அதாவது இதுக்கு வேற எந்த காப்பியும் கிடையாது, இது ஒண்ணு மட்டும் தான் இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு புக்குக்கு பின்னாடி என்ன ஒரு கதை சொல்லப்படுதுன்னா, 1810கள்ல வாழ்ந்த ஒரு இளம் பெண் தான் எலிசா பால்சம். இந்த பொண்ணை ஜான் ஹார்வுட்ன்ற ஒரு இளைஞன் ஒன் சைடா லவ் பண்ணிட்டு வந்திருக்கான் போல. இதை பத்தி அந்த பொண்ணு கிட்ட சொல்ல போகவும் அந்த பொண்ணு இதை மறுத்திருக்காங்க. அந்த பொண்ணு மறுத்ததும் கோபம் அடைஞ்ச ஹார்வுட் என்ன பண்ணியிருக்கான்னா, உன்னை கொன்னுடுவேன்னு சொல்லி மிரட்டி இருக்கான்.
ஆனா அப்பையும் அந்த பொண்ணு சம்மதிக்கல. இதனால ரொம்பவே கோபமான ஹார்வுட் ஒரு நாள் என்ன பண்ணியிருக்கான்னா, அந்த பொண்ணு ரோட்ல போயிட்டு இருக்கும்போது ஒரு கல்லை எடுத்து எலிசாவோட முகத்துக்கு நேரா எரிஞ்சிடறான். இதுல எலிசாவுக்கு கண்ணுக்கு கீழே பலமாவே அடிபட்டுடுது. அதனால ஏற்பட்ட பாதிப்புகளால எலிசா கொஞ்ச நாள்லயே இறந்து போயிடுறாங்க. அப்போ கைது செய்யப்பட்ட ஹார்வர்டுக்கு விசாரணைக்கு அப்புறமா மரண தண்டனையும் கொடுக்கப்பட்டிருக்கு. கதை இதோட முடியல. அந்த டைம்ல எல்லாம் மருத்துவ படிப்புகளுக்கு தேவையான மனித உடல்கள் எங்கிருந்து பெறப்படும்னா, இறந்து போன குற்றவாளிகளோட உடல் தான் மருத்துவ படிப்புகளுக்காக பயன்படுத்தப்படும். அப்படி மருத்துவ பயன்பாட்டுக்காக இறந்து போன ஹார்வுட்டோட உடல் ரிச்சர்ட் ஸ்மித் என்ற ஒரு டாக்டர் கிட்ட வருது. அவர் வேற யாரும் கிடையாது, இறந்து போன எலிசாவுக்கு கடைசியா மருத்துவம் பார்த்த டாக்டர் அவர் தான்.
தன்னோட பங்குக்கு ஹார்வுட அந்த டாக்டரும் தண்டிக்க நினைச்சிருக்காரு. இதுக்காக அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, எலிசாவோட கேஸ் சம்பந்தமான நோட்ஸ் எல்லாத்தையுமே முதல்ல ஒரு புக்கா பைண்ட் பண்ணியிருக்காரு. புக்கா பைண்ட் பண்ணதுக்கு அப்புறமா இறந்து போன ஹார்வுடோட தோலையே வெட்டி எடுத்து அதை பதப்படுத்தி அந்த புக்குக்கு கவரா மாத்தி போட்டிருக்காரு அந்த டாக்டர். இப்போ இந்த புத்தகம் இங்கிலாண்டோட ஒரு நூலகத்துல வைத்து பாதுகாக்கப்பட்டு வருது. பின்னாட்கள்ல இந்த கேஸ் சம்பந்தமா ஒரு பரபரப்பான செய்தியும் பரவ ஆரம்பிச்சது. என்னன்னா, ஹார்வுட் அந்த கொலையை பண்ணவே இல்லைன்னு வேற யாரோ அந்த கொலையை பண்ணி ஹார்வுட் மேல அந்த பழியை தூக்கி போட்டுட்டாங்கன்னு பல்வேறு தகவல்கள் பரவ ஆரம்பிச்சது. ஆனா அதுக்குள்ள எல்லாமே நடந்து முடிஞ்சிருச்சு.
Garnet book.
இங்கிலாண்டோட வரலாற்றை எடுத்து பார்த்தா அரசியல் ரீதியில நடந்த மிகப்பெரிய சதித்திட்டங்கள்ல த கன் பவுடர் பிளாட் முக்கியமான இடத்துல இருக்கு. 1605ஆம் ஆண்டு, அதாவது இங்கிலாண்டோட அரசரா முதலாம் ஜேம்ஸ் இருந்த சமயத்துல இங்கிலாந்துக்குன்னு ஒரு புதிய நாடாளுமன்றத்தை கட்டி முடிக்கிறாங்க. இதோட திறப்பு விழாவுக்காக அரசரும் இங்கிலாந்துல இருந்த பல முக்கியமான நபர்களும் வருகை தருவதா இருந்தது. அப்போ அந்த நாடாளுமன்ற கட்டிடத்தை வெடிக்க வச்சு அரசர் உட்பட அங்க வரக்கூடிய பல்வேறு நபர்களை கொல்வதுதான் த கன் பவுடர் பிளாட்டோட முக்கியமான சதி திட்டமே.
அந்த சதித்திட்டம் முறியடிக்கப்பட்டு இதுக்கு காரணமாக இருந்த எல்லாரும் ரொம்ப கொடூரமா தண்டிக்கப்பட்டாங்க. அப்படி கொல்லப்பட்டவங்கள ஒருத்தர் தான் ஃபாதர் ஹென்றி கார்னட். இவருக்கும் இந்த சதிக்கும் நேரடியா எந்த விதமான தொடர்பும் கிடையாது. ஆனா இது நடக்க போகுதுன்னு இவருக்கு முன்கூட்டியே தெரிஞ்சிருக்கு. எப்படின்னா இந்த வேலையை செஞ்சவங்க சில நாட்களுக்கு முன்னாடி தான் சர்ச்சில் இவர்கிட்ட இது சம்பந்தமா பாவ மன்னிப்பு கேட்டாங்களாம். பாவ மன்னிப்பு கேட்டதை வெளியே சொல்லக்கூடாதுன்ற ஒரு மரபு இருப்பதால அதை அப்படியே மறைச்சிட்டாரு அந்த ஃபாதர். இது எப்படியோ மன்னருக்கு தெரிய வந்து அவருக்கு கொடூரமான தண்டனைகள் கொடுக்கப்படுது. அதுல ஒண்ணுதான் அவரோட குற்றங்களை ஒரு புக்கா எழுதி அதுக்கு அவரோட தோலையே கவரா செஞ்சு போட சொன்னது. பல நூற்றாண்டுகள் கழிச்சு 2007 இந்த புக் ஆக்ஷனுக்கு வந்திருக்கு. இப்படிப்பட்ட ஒரு மோசமான வரலாறு இந்த புக்குக்கு இருந்தாலும் 5400 பவுண்ட் விலை கொடுத்து இதையும் ஏலம் எடுத்திருக்காங்க. The Gold Bug, Edgar Allan Poe. 19ஆம் நூற்றாண்டு சேர்ந்த இவர் வித்தியாசமான பயமுறுத்தக்கூடிய படைப்புகளை உருவாக்குவதில் ஒரு பெரிய மாஸ்டர்னே சொல்லலாம். அவரால் உருவாக்கப்பட்ட படைப்புகள்ல ஒண்ணு மனித தோலினால கவர் செய்யப்பட்டதுன்னு சொல்றாங்க. கிடைக்கக்கூடிய சில ரெக்கார்ட்ஸை வச்சு அது என்ன புக்குன்னு பார்க்கும்போது அவரால் எழுதப்பட்ட த கோல்ட் பக்ன்ற ஒரு ஷார்ட் ஸ்டோரி தான் குறிப்பிடுறாங்க. இதோட கதை என்னன்னு பார்த்தா, மறைத்து வைக்கப்பட்ட ஒரு பைரேட்டோட புதையலை தேடி போவாங்க. அந்த புதையல் கடைசியா கண்டுபிடிக்கப்படும் போது அதுல மனித எலும்பு கூடுகளா இருக்கும். இப்படி ஒரு வினோதமான ஸ்டோரி தான் த கோல்ட் பக். இப்படிப்பட்ட புக்குக்கு தான் ஆலன் போ மனித தோலினால கவரை உருவாக்கி போட்டதா ஒரு தகவல் சொல்லப்படுது. இதோட ஒரிஜினல் புக் எங்க இருக்குன்னு தெரியல. பட் இதோட காப்பி, அதாவது மனித தோலெல்லாம் இல்லாத ஒரு காப்பி சில வருடங்களுக்கு முன்னாடி ஏலம் வந்திருக்கு. அப்போ இந்த புத்தகம் $1020 ஏலம் போச்சாம். என்னதான் மேலோட்டமா பார்க்கும்போது மனித தோலினால கவர் செய்யப்பட்ட புக்ஸா இதை பார்த்தாலுமே இந்த ஒவ்வொரு புத்தகத்துக்கு பின்னாடியும் ஒரு பெரிய கதையே இருக்குன்னு நினைக்கும் போது ஆச்சரியமா தான் இருக்குல்ல. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம crazy talk சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் மறக்காம நோட்டிபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. Thank you.